الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, நேற்றைய தினம் வாய் எப்படி நோன்பு நோக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய தலையங்கத்தில் ஒரு சில வார்த்தைகளை உங்களுக்குடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அதே தொடரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாவை பற்றி மிகவும் அதிகமாக கதைத்திருக்கிறார்கள். நாவு எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும். சுப்ஹானல்லாஹ், நாவினூடாகத்தான் ஹலால்களை ஹராமாக்கிக் கொள்கிறோம், ஹராத்தை ஹலாலாக்கிக் கொள்கிறோம். ஒரு பெண் நிக்காஹ் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில் அங்கே மொழியப்படக்கூடிய சில வார்த்தைகளின் ஊடாக ஹராமாக இருந்த ஒரு பெண் எனக்கு ஹலாலாக, ஒரு மனைவியாக மாறிவிடுகிறாள். கபில்து நிக்காஹா, அந்த பெண்ணுடைய திருமணத்தை நான் கபூல் செய்து கொண்டேன் என்று சொன்னால், இவ்வளவு நாளும் எனக்கு ஹராமாக இருந்த ஒரு அஜ்னபியத்தாக இருந்த ஒரு பெண் எனக்குரிய பெண்ணாக, என்னுடைய மனைவியாக, என்னுடைய சுவர்க்கத்துடைய தோழியாக ஆகின்ற வரைக்கும் அந்த வார்த்தையை கொண்டு ஒரு ஹராத்தை நாங்கள் ஹலாலாக்கிக் கொள்கிறோம். இதே போல எனக்கு ஹலாலாக இருந்த ஒரு பெண்ணை ஒரு வார்த்தையை கொண்டு ஹராமாக்கிக் கொள்ளலாம். தலாக் என்று சொல்லி என்னுடைய மனைவி, ஒருவருடைய மனைவியை பார்த்து, அவனுடைய மனைவியை பார்த்து தலாக் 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 என்று சொன்னால் அந்த பெண் தலாக் ஆகிவிடுவாள். அந்த பிரிவினை நிரந்தரமான பிரிவினையாக மாறிவிடும். எனவே வாய் என்று சொல்லக்கூடியது லேசானதல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வாயை பற்றி பேசும் பொழுது மிக ஆழமாக கதைத்திருக்கிறான். பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, ஒருவரை ஒருவர் தாழ்த்தி பேசக்கூடாது, கோல் செல்லக்கூடாது. சுப்ஹானல்லாஹ், இன்று சமூகத்தில் நிறைந்து காணப்படக்கூடிய பாவங்களில் பாவங்களாக வாயினால் செய்யப்படக்கூடிய பாவங்களை நாங்கள் கண்டுகொண்டே இருக்கின்றோம். மனிதர்களுடைய உள்ளம் நோக பேசுவது, பத்தினித்தனம் என்று சொல்லக்கூடியதை நாங்கள் பொதுவாக பார்ப்பது எதற்கென்று சொன்னால், ஒரு பெண்ணை பார்த்து ஒரு பத்தினித்தனமான பெண் என்று சொன்னால் கற்பு பரிசுத்தமான பெண். ஒரு ஆணை பார்த்து ஒரு பத்தினித்தனமான மனிதர் என்று சொன்னால் ஒரு தன்னுடைய ஆண், அதாவது ஆண்மையை பாதுகாத்துக் கொண்டவர், ஹராமான விபச்சாரத்தில் ஈடுபடாதவர் என்றுதான் நாங்கள் அர்த்தம் கொடுப்போம். இல்லை, பத்தினித்தனம் என்று சொல்லக்கூடியது எப்படி ஒரு ஆணுடைய ஆணுறுப்புக்கும் பெண்ணுறுப்புக்கும் இருக்கிறதோ இதே போல வாய்க்கும் பத்தினித்தனம் இருக்கிறது. இஃபத்துல் லிசான், சூரா யூசுப் இதற்கு சாட்சி சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாவு எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும் எங்களுடைய வாழ்க்கையில். இல்லை அன்புக்குரிய சகோதரர்களே, பேசி பேசியாவது இதை வாழ்க்கையில் கொண்டு வர முனைவோம், முயற்சிப்போம். மக்களுடைய மனம் நோகாமல் பேச வேண்டும், குத்தி பேசக்கூடாது.
வைலுல் லிக்குல்லி ஹுமஸத்தின் லுமஸா. அல்லாஹ் குர்ஆனில் சபித்திருக்கிறான், சாபமிட்டிருக்கிறான். குத்தி பேசக்கூடியவர்கள், பின்னால் பேசக்கூடியவர்கள், செய்திகளை சுமந்து போகக்கூடியவர்கள், அதாவது கோல் செல்லக்கூடியவர்கள், கீபத்து பேசக்கூடியவர்கள் என்று சொல்லி நாவினால் செய்யப்படக்கூடிய வார்த்தைகள். வலா தகுல்லஹுமா உஃபின், பெற்றோர்களை பார்த்து சீ என்று கூட சொல்லாதே. வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அந்த ரெண்டு பேரையும் பார்த்து இரக்கமான சங்கையான வார்த்தைகளை கொண்டு பேசுங்கள், சங்கையான வார்த்தைகளை கொண்டு உரையாடுங்கள், கதையுங்கள் என்று குர்ஆன் சொல்லி இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த அடிப்படையில் நாவு நோன்பு நோக்க வேண்டும். நாவு எப்படி நோன்பு நோற்பது? இதற்கு ஒரு பயிற்சி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதத்தை நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். இந்த மாதத்தை நாங்கள் ஆக்கிக் கொள்வோம். குர்ஆன் எங்களுக்கு புத்தி சொல்லுகிறது, எங்களுடைய நாவு எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும். சூரத்து நூர் ஒரு அழகான சூரா. இதை பற்றி நாங்கள் சூரத்து நூரை பற்றி வானொலியின் ஊடாக நாங்கள் கதைத்திருக்கிறோம், பல மாதங்களாக கதைத்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து நூர்ல ஹஜ்ரத் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கு ஒரு படுதூறு சொல்லப்பட்ட சம்பவத்தை மையமாக வைத்து எங்களுடைய நாவுகள் எப்படி பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதற்கு அல்லாஹ் புத்தி சொல்லுகிறான். வெறுமனே ஒரு புத்தி சொல்வதற்காக வேண்டி ஒரு நிகழ்வை அல்லாஹ் ஏற்படுத்தினான், ஒரு நிகழ்ச்சியை அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஏன் வெறுமனே புத்தியாக மட்டும் சொல்லாமல் ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி அந்த நிகழ்வில் சிலரை அல்லாஹ் சோதிக்க செய்து அந்த சோதிக்கப்பட்ட மக்களை மையமாக வைத்து அல்லாஹ் எங்களுக்கு புத்தி சொல்லுகிறான். ஒரு செய்தி உங்களிடத்தில் வந்து சேர்ந்தால் உங்களுடைய நாவு என்ன செய்ய வேண்டும், நீங்கள் என்ன பேச வேண்டும்? முதலாவது அல்லாஹ் புத்தி சொல்லுகிறான், நீங்கள் மற்றவர்களுடைய தவறுகளை, மற்றவருடைய குறைகளை பேசக்கூடிய சந்தர்ப்பத்தில் என்ன சொல்லுவீர்கள் தெரியுமா? தஹ்சபூனஹு ஹய்யினன், அதை ரொம்ப அற்பமாக பார்ப்பார்கள். என்ன, நாங்க அடிச்சிட்டோமா, சொத்தை திருடினோமா, என்ன பேசினோம்? இல்ல, ரெண்டு வார்த்தை தானே பேசினோம், நாங்க என்ன சொன்னோம்? அடிச்சோமா, கொலை செஞ்சோமா, சூனியம் செஞ்சோமா, அல்லது ஏதாவது அவர்களுடைய உடைமைகளுக்கு ஏதாவது பங்கம் விளைவித்தோமா? இல்ல, நாங்க ரெண்டு வார்த்தை தானே சொன்னோம். அல்லாஹ் சொல்லுகிறான் குர்ஆனில், அவர்கள் இதை கணக்கெடுக்கிறார்கள். வதஹ்சபூனஹு ஹய்யினன். சுப்ஹானல்லாஹ். சூரத்து நூருடைய 15வது திருவசனத்தை பிரட்டி பாருங்கள். வாயால் பேசக்கூடிய வார்த்தைகளை இத்தலக்கௌனஹு பிஅல்சினத்திக்கும் வதகூலூன பிஅஃவாஹிக்கும் மா லைஸ லக்கும் பிஹி இல்ம் வதஹ்சபூனஹு ஹய்யினன். சும்மா பேசி போட்டு எதை பத்தி நாலேஜ், எதை பத்தி அறிவு, எதை பத்தி ஆழமான அறிவு தெரிய இல்லையோ அதை பத்தி சும்மா பேசி போட்டு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஒண்ணு நடக்க இல்லையே, நாங்க ரெண்டு வார்த்தை தானே பேசினோம் என்று அவர்கள் அதை அற்பமாக பார்ப்பார்கள். சொல்லுகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், வஹுவ இந்தல்லாஹி அதீம், அது அல்லாஹ்விடத்தில் மிகவும் மிகவும் கனமானது.
மிகவும் பயங்கரமானது, அதீம், அது மிகவும் வலுவானது. அதை வைத்து உங்களுடைய என்னுடைய நரகம் சுவர்க்கம் முடிவு செய்யப்படும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். உங்களுடைய காதில் ஏதாவது ஒரு செய்தி வந்து விழுந்து விட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? அதையும் அல்லாஹ் சொல்லுகிறான் குர்ஆனில். வலௌலா இஸ் சமிஅ்துமூஹு, நீங்கள் என்னை விசுவாசிக்கக்கூடியவர்களா, நீங்கள் அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்களாக இருந்தால், வலௌலா இஸ் சமிஅ்துமூஹு, அப்படிப்பட்ட செய்திகள் உங்களுடைய காதில் வந்து விழுந்து விட்டால், இந்த ஹாஜியார்ட வீட்டுல தலாக்காமனா, அவருடைய மகள் கல்யாணம் முடிச்சு கொடுத்து 5 நாளையில டிவோர்ஸ் ஆவிட்டான், சும்மா கதைகள் வரும். ரமலானுடைய மாதத்துல கூட குறைய வரும், தராவிஹுக்கு போனாலும் வரும், சுபகுக்கு போனாலும் வரும், லொஹருக்கு போனாலும் வரும். ஏன்? லொஹர் தொழுவிட்டா டைம் இருக்குது, சாப்பிடுறதுக்கு வேலை இல்லை. சுபகுக்கு பிறகு மாஷா அல்லாஹ் பவல் சாப்பிட்டாச்சு, டீ குடிக்கிற வேலை இல்லை. இஷாவுக்கு பிறகு சஹர் வரைக்கும் நேரம் இருக்குது, கதைத்துக் கொண்டே இருக்கலாம். தராவிஹுக்கு போனா பெண்களுக்கு மாஷா அல்லாஹ் சந்திக்கிற மிச்ச நாள் சந்திக்காத பெண்களை எல்லாம் சந்திக்கிறதுக்கு அவகாசம் இருக்குது. என்ன செய்யலாம்? எல்லாம் பேசலாம், எல்லாம் கதைக்கலாம். அல்லாஹ் சொல்லுகிறான், வலௌலா இஸ்ஸமிஅ்துமூஹு, பக்குவப்படாத பண்படாத ஒரு பெண் அல்லது ஒருவர் வந்து உங்களிடத்தில் ஏதாவது கதைத்தால், தேவையில்லாத ஒன்றை பற்றி ஒரு சப்ஜெக்டை தூக்கி போட்டா நீங்க என்ன சொல்லணும்? குல்தும் மா யகூனு லனா அன் நதகல்லம பிஹாதா, இத பத்தி எங்களுக்கு பேசுறதுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லையே, நாங்கள் ஏன் பேச வேண்டும்? அது அந்த ஹாஜியார்ட விட்டு பிரச்சனை தானே, இது இந்த நானா விட்டு பிரச்சனை தானே, அது அந்த தாத்தா விட்டு பிரச்சனை தானே, இதை பத்தி நாங்கள் ஏன் பேச வேண்டும் என்று சொல்லக்கூடாதா நீங்கள்? அதை கூட சொல்ல முடியாமல் அவர்கள் சொல்லுவதற்கு நீங்களுமா சேர்ந்து இன்னும் என்ன செய்றீங்க? உப்பு போடுறீங்க, இன்னும் சீனி போடுறீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாப்பானாக. குர்ஆன் சொல்லித் தரக்கூடிய புத்திமதிகள். எங்களுக்கு முன்னால் வந்து யாராவது ஒருவர் ஒரு வார்த்தையை சொன்னால், தேவையில்லாத மூணாவது ஒருவரை பற்றி கதைத்தால் நாங்கள் என்ன சொல்ல வேண்டும்? மாலனா அன்னதகல்லம பிஹாதா, இதை பற்றி பேசுவதற்குரிய அதிகாரம் எங்களுக்கு கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி நாங்கள் விலகி போக வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய நாவை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். சுப்ஹானல்லாஹ். குர்ஆன் சொல்லக்கூடிய புத்திமதிகள். இன்னும் குர்ஆன், இன்னும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு சஹாபி கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஹஜ்ரத் உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் உக்பத் பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், மன் நஜாத், வெற்றிக்குரிய வழி என்ன? வெற்றி பெற வேண்டும், என்ன செய்ய வேண்டும்? வெற்றிக்குரிய வழியை சொல்லித்தாருங்களேன் என்று கேட்ட சந்தர்ப்பத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முதலாவது சொன்னார்கள், உன்னுடைய நாவை உன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். என்னுடைய காணிக்கு வெளியில் உள்ளே வர முடியாமல் எப்படி வேலி போட்டிருக்கிறேனோ, வேலி போட்டு கதவை லாக் பண்ணி வைத்திருக்கிறேன், யாருக்கும் வெளியே உள்ளவர்களுக்கு வர முடியாது. ஏன்? இது என் மில்க், இது என்னுடைய உடைமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய நாவையும் உன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள், உன்னுடைய உடைமையாக பயன்படுத்திக் கொள். அது வெளிச்சொத்தல்ல, எல்லாருக்கும் வந்துட்டு போகலாம், எதையும் பேசலாம், எதையும் கதைக்கலாம். இல்ல, அம்லிக் லிசானக், உன்னுடைய அலைக்க லிசானக், உன்னுடைய நாவை உன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள். இரண்டாவது சொன்னார்கள், வல்யசஅக பைத்துக், உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாக இருக்கட்டும். அப்படி என்றால் வெளியே போக வேண்டிய தேவை எனக்கு இல்லை. என் வீட்டுக்குள்ள எனக்கு சந்தோஷம் இருக்குது, என் குழந்தைகளோட எனக்கு இருக்கலாம், என் மனைவியோட எனக்கு இருக்கலாம், எனக்கு வீட்டுக்குள்ள போரிங் இல்ல, என் வீட்டுள்ளுக்கு எல்லாம் இருக்குது. அது என் வீடு என்னுடைய வணக்க வழிபாட்டுக்கும் போதும், என்னுடைய திலாவத்துக்கும் போதும், என்னுடைய ஜிக்ருல்லாவுக்கும் போதும், என்னுடைய குடும்ப வாழ்வுக்கும் போதும். சுப்ஹானல்லாஹ். வல்யசஅக பைத்துக், உன்னுடைய வீடு உனக்கு விசாலமாக இருக்கட்டும் சொல்லிவிட்டு சொன்னார்கள், வபுக் அலா ஹதீஅத்திக், உன்னுடைய நடந்து முடிந்த சென்ற காலத்தை நினைத்து நினைத்து உன்னுடைய பாவங்களுக்காக வேண்டி அழுது கொள், வருந்திக் கொள் என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை பார்த்து நசீஹத்து செய்தார்கள். அந்த சஹாபிக்கு புத்தி சொன்னார்கள். ஆக மூணு புத்தி. ஒன்றென்ன, நாவை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது என்ன, உங்களுடைய வீடு உங்களுக்கு விசாலமாக இருக்கட்டும். வெளியே போய் நாங்க சுத்த வேண்டிய தேவை எங்களுக்கு இல்ல, வெளியே போய் உலாவ வேண்டிய தேவை எங்களுக்கு இல்ல, வெளியே போய் நாங்க என்ன செய்ய, எங்களுடைய நேரத்தை பாஸ் பண்ண, டைம் பாசிங், அதாவது நேரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டிய தேவை எங்களுக்கு இல்ல. எங்களுடைய வீடு எங்களுக்கு போதும், எங்களுடைய வீட்டுக்குள்ள எங்களுக்கு எல்லாம் இருக்கிறது, அப்படியாகவே இருக்கட்டும். மூணாவது சொன்னார்கள், உன்னுடைய பாவத்தை நினைத்து, உன்னுடைய கடந்த காலங்களை நினைத்து நீ அழுவாயாக. நான் இப்படிப்பட்ட ஒரு பாவம் செய்திருக்கிறேன், என்னால் இப்படிப்பட்ட ஒரு தவறு நடந்திருக்கிறது, என்னுடைய நாவை நான் சரியாக பயன்படுத்தாதின் காரணமாக இப்படிப்பட்ட ஒரு விளைவு ஏற்பட்டு விட்டது என்பதை நினைத்து நினைத்து அழுவாயாக என்று சொல்லக்கூடிய புத்திமதிகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அன்பு பெரியார்களே, அன்பு நண்பர்களே, ரமலானுடைய மாதம் பயிற்சி எடுப்போம், பயிற்சி எடுப்போம். எதற்கு? எப்படி வயிற்றுக்கு நோன்போ இதே போல வாய்க்கும் நோன்பு. அப்படிப்பட்ட ரமலானாக இந்த ரமலானை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் ஆக்கி அருள்வானாக, ஆக்கி தருவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.